ஹலோ உறவுகளே, உங்களுடன் என் கதைக்கு உங்களை வரவேற்கிறேன். உங்களுக்கு கதைகள் பிடித்திருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கேட்க போகக்கூடிய கதை பேகத்தின் சூழ்ச்சியும் பீர்பாலின் புத்திசாலித்தனமும். பீர்பாலின் அறிவும் நெறியுமான செயல்களால் மன்னரும் மக்களும் அவரை பெரிதும் மதித்தனர். இந்த மரியாதை சில அமைச்சர்களுக்கு பொறாமையை உண்டாக்கியது. இந்த மனிதனை எப்படி அரசவையிலிருந்து அகற்றலாம் என்று அவர்கள் திட்டமிட்டனர். இதற்காக அவர்கள் அக்பரின் ஒரு மனைவியான பேகத்தை சந்தித்தனர். அவர்கள் பேகத்திடம் குறும்பாக பேசுவது போல, அரசியாரே, பீர்பாலை விட உங்கள் தம்பிதான் அமைச்சர் பதவிக்கு பொருத்தமானவர். நீங்கள் மன்னரிடம் கேட்டால் அவர் மறுப்பதே இல்லை. எனவே உங்கள் தம்பியை அமைச்சராக்கவும் பீர்பாலை அரசவையிலிருந்து அனுப்பி வைக்கவும் மன்னரிடம் வற்புறுத்துங்கள் என்று பேசினார். அவர்கள் பேசியது பேகத்தின் மனதில் சந்தேகத்தையும் அகம்பாவத்தையும் உருவாக்கியது. அன்று இரவு அக்பர் பேகத்தை பார்க்க வந்தபோது பேகம் அழுது கொண்டு, பாதுஷா, என் தம்பி திறமைசாலி, பீர்பாலை அரசவையில் வைத்திருக்க வேண்டாம், என் தம்பியை அமைச்சராக்குங்கள் என்று பிடிவாதமாக கேட்டார். அக்பருக்கு உண்மை தெரியும். பீர்பாலின் புத்திசாலித்தனமும் பேகத்தின் தம்பி அதற்கு ஈடு கூட வரமாட்டான் என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் பேகம் பிடிவாதமாக இருந்ததால் அக்பர் சிரமத்துடன், பீர்பாலை பதவியிலிருந்து நீக்க நினைப்பது லகுவான காரியம் அல்ல. அவர் எவரையும் ஏமாற்ற செய்யும் சாமர்த்தியசாலி என்று கூறினார். பேகமோ, என்னை யாராலும் ஏமாற்ற முடியாது, நான் பார்த்து கொள்கிறேன் என்று நம்பிக்கையுடன் சொன்னாள். பிறகு பேகம் ஒரு காவலனை அழைத்து பீர்பாலிடம் சென்று, மன்னரும் நானும் சண்டை போட்டு கொண்டோம், அதை சமாதானப்படுத்த உங்களால் மட்டுமே உதவ முடியும் என்று அவரிடம் சொல்லி உடனே இங்கு அழைத்து வாருங்கள் என்று உத்தரவிட்டார். காவலன் பீர்பாலிடம் செய்தியை சொல்ல பீர்பால் நிலைமையை புரிந்து கொண்டார். அமைச்சர்களின் ஏதோ சதித்திட்டம் போல நடக்கிறது என்று உணர்ந்தார். தனது உதவியாளரை அழைத்து, நான் பேகத்தை சந்திக்கும் போது நீ என் காதில் வந்து ஏதோ ரகசியம் சொல்வது போல சொல்லிவிட்டு செல்ல வேண்டும் என்று சொன்னார். பீர்பால் பேகத்தை சந்தித்து பேசிக் கொண்டிருந்த போது அவரது உதவியாளர் வந்து காதில் ரகசியம் சொல்வது போல நடித்து அங்கிருந்து சென்றார். அதை கவனித்த பேகம், உன் உதவியாளர் என்ன சொன்னான் என்று கேட்டாள். பீர்பால் தயங்குவது போல, அரசியாரே, அதை சொல்லி உங்கள் மனதை வருத்தி கொள்ள விரும்பவில்லை என்றார். இதை கேட்ட பேகம் அவரை அதை கூறுமாறு வற்புறுத்தினார். பீர்பால் அமைதியாக, மன்னர் உங்களிடம் ஏற்பட்ட பல பிரச்சனைகளை அதிகம் சகித்து கொள்ள முடியவில்லையாம். உங்களை அரண்மனையிலிருந்து துரத்துவதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாராம். என்னிடம் ஆலோசனை கேட்கவே அழைத்திருப்பார் போல என்று சொன்னார். இதை கேட்ட பேகத்திற்கு அதிர்ச்சியடைந்தாள். என் தம்பி அமைச்சராக்க வேண்டிய அவசியமே இல்லை, மன்னர் என் மீது கோபப்படக்கூடாது என்று அவள் நினைத்தாள். உடனே பேகம், பீர்பால், தயவு செய்து மன்னரிடம் சென்று நான் இனி அரசியல் விஷயங்களில் தலையிட மாட்டேன் என்று அறிவியுங்கள் என்று கேட்டான். பீர்பால் ஒப்புக்கொண்டு சென்றார். ஆனால் பேகத்தின் மனம் இன்னும் கலங்கியதால் பின்னர் அக்பரிடம் நேரடியாக சந்தித்து பேசினாள். அவள் அக்பரிடம், பீர்பால் மிக நற்பண்புள்ளவர், நான் அவருக்கு எதிராக எதையும் செய்வதில்லை, என்னை அரண்மனையிலிருந்து நீக்காதீர்கள் என்று கூறினாள். அக்பர் குழம்பி, என்ன நடந்தது என்று கேட்டார். பேகம் எல்லாவற்றையும் சொன்னாள். அது கேட்டு அக்பர் சிரித்து, பேகம், நான் உன்னை வெளியேற்றவே எண்ணவில்லை. ஆனால் நீ பீர்பாலை வெளியேற்ற நினைத்தாய். இப்போது நீ ஏன் அவருக்காக வாதிப்பது பீர்பாலின் புத்திசாலித்தனம்தான் என்றார். அதனால் பேகம் உண்மையை உணர்ந்து, இனி அரசு விஷயங்களில் நான் தலையிட மாட்டேன் என்றார். இக்கதையின் கருத்து என்னவென்றால், அறிவும் அமைதியும் இருந்தால் எந்த சூழ்ச்சியையும் வெல்லலாம். பொறாமை மற்றும் பேராசை மனிதனையே வீழ்த்தும். அதே நேரத்தில் புத்திசாலித்தனமாக சிந்திப்பவன் எப்போதும் வெற்றி பெறுவான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை டச் பண்ணுங்க. நன்றி.